ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா self motivation. Self motivation அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நாம் நம்மளையே தூண்டும் சக்தி. நாம் நம்மளே தூண்டும் சக்தினா என்ன அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? ஒரு ஒரு மனுஷனோட வெற்றிக்கு பின்னாலேயும் ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா self motivation தான் ஃபஸ்ட்டு, சரியா? இந்த செல்ஃபி self motivation இல்லை அப்படின்னாலே நம்ம முயற்சியே பண்ண மாட்டோம். ஆ வருது, ஆ போகுது, ஆ சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல தான் இருப்போம் நம்ம. இந்த self motivation வந்து மற்றவங்க வந்து நம்மளை நீ பண்ணால் நல்லாயிருக்கும், நீ செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படி செய் அப்படி சொல்கிறது கிடையாது. அப்படி சொன்னால் கூட நாம் அதை பண்ணுவோமான்னு கேட்டால் பண்ண மாட்டோம். உதாரணத்துக்கு என்னையே எடுத்துக்கோங்களேன். இதுக்கு முன்னாடி நிறைய ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேன். ஆன்லைனில் வந்து ஜூம் வழியாக, கூகுள் மீட் வழியாக ஆயிரம் பேருக்கு மேலே இரு உட்கார வச்சு மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக இருந்து மோட்டிவேட் பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே வர்றதுக்கு என்ன மோட்டிவேட் பண்ண எவ்வளோ பேர் என்னோடய ஃப்ரெண்ட்ஸு சர்க்கிளில் வந்து மோட்டிவேஷன் பண்ணிகிட்டே இருப்பாங்க, டி பண்ணு உன்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் பண்ண மாட்டேன். என் ஃப்ரெண்டே சொல்லிட்டான், அப்பா நீ எவ்வளோ சொன்னாலும் பண்ண மாட்டேங்கிற, அவ்வளோ பேர் முன்னாடி பேசுவ, ஏன் பேச மாட்டேங்கிற, உனக்குள்ளே நிறைய திறமை இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் அப்போமெல்லாம் நமக்கு என்ன தோணும் அப்படின்னா, பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் என்னத்தை போய் பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம யோசிச்சுட்டே இருப்போம் இல்லையா? இப்போ அந்த self motivation அப்படிங்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது தீ எரியுது இல்லையா, அதில் ஒரு சுடர் வரும். அந்த சுடர் வந்து வெளியிலேருந்து காற்று வீசினா கூட அந்த சுடர் வந்து எரிஞ்சிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த self motivation அப்படிங்கிறது வந்து. இந்த உலகம் வந்து எவ்வளவு நம்மளை எதிர்த்தாலும், யார் நம்மளை நம்பினாலும், யார் நம்ம நம்மளை நம்பலைனாலும், நம்மளை நாமே நம்பிக்கையாக வச்சுக்கிறதுக்கு உதவுறது வந்து இந்த self motivation, சரிங்களா? இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களை எடுத்துக்கலாம். நம்ம அவர் வந்து சாதாரண ஒரு படகு தொழிலாளியோட பையனாக பிறந்து இந்த பூமிக்கு வந்து பேப்பர் போடுற வேலை பார்த்து அதில் இருந்து அவருக்கு வந்து ஒரு கனவு இருந்துகிட்டே இருந்தது.
கனவு இருந்துட்டு அந்த கனவை நனவாக்குனது தான் அவர். அப்துல் கலாம் வந்து கனவு காண சொல்லியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அவர் கனவு மட்டும் காண சொல்லலை, அந்த கனவு எப்படியாப்பட்ட கனவாக இருக்கணும்னு கூட சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவர் வந்து தொடர்ந்து படித்தார், தொடர்ந்து மேலே வரணும் அப்படிங்கிறத வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு அவர் மேலே வர்றதுக்கான அடுத்த கட்டத்துக்கு அவர் போனார். அவர் வந்து போய் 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 கடைசியில் வந்து இந்த இந்தியாவே திரும்பி பார்க்குற ஒரு பெரிய மாமனிதராக நமக்குள்ளே இருந்தார். அவரை பின்பற்ற எவ்வளோ பேர், அவர் சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணுற எவ்வளோ பேர் இப்போவும் இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்தியாவில் குடியரசுத் தலைவராக அவர் இருந்தப்போ கூட நிறைய பேசினது யாருன்னா பசங்களோட தான் பேசினார். ஏன்னா அவங்களுக்குள்ளதான் ஒரு அந்த செல்ஃப் மோட்டிவேஷனுங்கிற தீ வந்து எரிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் அவர் வந்து கனவை பற்றி சில வரிகள் சொல்லியிருப்பார். சரியா? அந்த கனவு எதுக்காக காண்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, கனவு பண் கனவு நினைவாக்குறதுக்கு நீங்கள் என்னெல்லாம் பண்ணணும், நம்ம கனவு மெய்ப்பட வேண்டும் அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அப்துல் கலாம் சொன் கனவு காண சொல்லியிருக்காரு அப்படின்னு மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கோம். அவர் சொன்ன விதம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, dream is not what you see in sleep, dream is something does not let you sleep அப்படின்னு சொல்லியிருப்பார். இது எப்படி தமிழாக்கத்தில் நம்ம சொல்லணும் சொல்லலாம். ஏன்னா இப்போ தமிழ் தெரிஞ்சவங்க தான் நிறைய பேர் இதை பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால சொல்கிறேன். கனவு என்பது நீ தூங்கும்போது காண்பதல்ல, உங்களை தூங்க விடாமல் இருப்பதே கனவு அப்படின்னு. சரிங்களா? அவர் கனவு காண சொன்னதுக்கான அண்டர்லைன் போட்டு சொன்ன ஒரு விஷயம் இந்த விஷயம்தான். நாம் தூங்கும்போது காண்றதில்ல கனவு, நம்மளை தூங்க விடாமல் பண்ணணும் அந்த கனவு, அதுதான் கனவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் நிறைய தோல்வியை பார்த்துட்டு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அப்பாடா தோல்வி தானே, இனியெல்லாம் நம்ம அந்த பக்கமே திரும்பி பார்க்கக்கூடாதுடா, நம்ம அதை பண்ணவே கூடாதுடா அப்படின்னு யோசிப்போம். இப்போ ஒரு பொண்ணு, அது யாராக வேணாலும் இருக்கட்டும், ஒரு சின்ன கதை, ஒரு ஸ்டோரி வாசித்த கதை, அந்த கதையில் ஒரு சின்ன விஷயம். அவள் எக்ஸாமில் எல்லாத்துலேயுமே தோற்று போயிட்டா. ஆனால் அவள் மனசு தோற்று போகலை. அவளோட நினைவுகள் எல்லாமே வந்து அவளை திரும்ப திரும்ப, இல்லை நீ எக்ஸாம் எழுது, பாஸ் பண்ணிடுவ பாஸ் பண்ணிடுவேன், வீட்டில் எல்லாரும் சொல்லிட்டாங்க, சொந்தக்காரங்க எல்லாருமே இவளால் முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. ஆனால் அந்த பொண்ணு நல்லா ப திரும்ப திரும்ப படித்தா, திரும்ப திரும்ப படித்தா, தோல்வியை வந்து த கண்டு தளரவே இல்லை. அவள் என்ன ஆனா, ஒரு ஐடி டெவலப்பர் ஆனா படிச்சுட்டு. ஆனால் அந்த சொல்கிற சுற்றி இருந்த அவங்க நல்லா இருந்தாலும் பேசுகிறாங்க, நல்லா இல்லைனாலும் பேசுகிறாங்க. நம்ம தோற்று போனால் உன்னால் மாதிரி உனக்கு அவ்வளோதான் முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பண்ணலைன்னா உன்னால் பண்ண முடியாது, நீ அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி அந்த செல்ஃப் மோட்டிவேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் அந்த பொண்ணை வந்து தாக்க போய் தான் அந்த பொண்ணு வந்து அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போச்சு. இன்றைக்கி பெரிய ஒரு ஆளாக நிற்கிது. நம்ம டெய்லி நம்ம ஒரு விஷயம் பண்ணிகிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம செல்ஃப் மோட்டிவேட் பண்ண என்ன பண்ணலாம்? என்னங்க நீங்கள் நிறைய சொல்கிறீங்க, எங்களுக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லுவீங்க. முதல்ல கண்ணாடி முன்னாடி போய் நின்னா நம்ம நம்மளை விரும்பணும். நீ தான் அழகாக இருக்க, உன்னால தான் சாதிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் உங்களுக்கு சொல்லணும். அது மற்றவங்க சொல்லி வர்றது இல்லை. செல்ஃப் மோட்டிவேஷனில் மெயின் பார்ட்டே அதுதான். நீ ரொம்ப அழகாக இருக்க, உன்னால் மட்டும்தான் முடியும், உன் முன்னாடி உலக அழகியெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறத நம்ம முதல்ல நமக்கு சொல்லிக்கணும். சரியா? அப்புறம் நான் ஜெயிச்சிடுவேன், நீ ஜெயிச்சிடுவ மாறா அப்படின்னு மார் தட்டி எப்போவுமே சொல்லணும். உன்னால் முடியும்டா, நீ ஜெயிச்சிடுவ அப்படிங்கிறத. அது மட்டும் இல்லாமல் நம்ம நம்மளோட ஒரு கனவு அப்படிங்கிறத வந்து எழுதி வைக்கணும். நான் என்னவா இருக்கணும், நான் என்னவா ஆகணும் அப்படிங்கிறத வந்து எழுதி வைக்கணும். அதை பார்க்கும்போதெல்லாம் உள்ள அப்படியே இல்லைடா நான் அதுதான் நான் அதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லணும். இந்த உலகத்துக்கு வந்த வந்ததுக்கப்புறம் நம்மளை சுற்றி இருக்கிற நிறைய விஷயங்கள் இருக்குது. பிரபஞ்சம்னு சொல்லியிருக்கு, நீர்நிலை, காற்று, அந்த மாதிரி வாயு, அந்த மாதிரி. யாரெல்லாம் இந்த உலகத்துக்கு வந்ததுக்காக நன்றி சொல்லியிருக்கீங்க? நம்ம யாருமே சொல்ல மாட்டோம் இல்லையா? நன்றி சொல்லுங்கள், thank you சொல்லுங்கள். அது பெரிய ஒரு மோட்டிவேஷன் நமக்கு. அந்த ஒருத்த ஒரு விஷயத்த நான் யாருக்காக நான் இப்போ வந்து நம்ம முன்னாடி ஒருத்தர்கிட்ட போய் ஃபிலாசபி பேசணும் அப்படின்னு சொன்னால் நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க. அதே நேரத்தில் அசையும் பொருள் இருக்குது, அசையாத பொருள் இருக்குது. அவங்கக்கிட்டெல்லாம் ஒன்று பேசி பாருங்களேன். ஒரு குருவி பறந்து போகுது, அதுக்கிட்ட பேசி பாருங்களேன். நம்ம பைத்தியக்காரங்கன்னு சொன்னால் சொல்லிட்டு போட்டோம், இந்த உலகம் அப்படி தான் சொல்லும், சரிங்களா? ஆனால் இந்த ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடியும் நம்ம நம்மளை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு, நம்மளை நம்மளை ஊக்குவிக்கிறதுக்கு நம்ம பழகிக்கணும். நிறைய புக்ஸ் படிக்கலாம். நிறைய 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 புக்ஸில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். உங்களை மோட்டிவேட் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய பேசுங்க. உங்களை வந்து ஒரே அடி தலையில் தட்டி கீழே உட்காரவங்க உட்கார வைக்கணும்னு நினைக்கிற ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசுகிறத விட உங்களை மோட்டிவேட் பண்ணி நீ நெக்ஸ்ட் லெவலுக்கு போ போன்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள கிட்ட நிறைய பேசுங்க. அவங்களையும் புஷ் பண்ணணும். நம்ம நம்ம வந்து ஒரு ஒரு கம்யூனிகேஷன் வந்து எப்போவுமே பாசிட்டிவாக பேசுகிற பீப்புள் கிட்ட வச்சு பாருங்களேன், அன்றைக்கி டே நல்லா இருக்கும். மார்னிங் எழுந்திரிச்ச உடனே ஐயோ இன்றைக்கி விடிஞ்சிருச்சா, என்னென்ன பண்ண போகிறோம், எதுக்குடா விடிஞ்சது அப்படின்னு நினைக்கிற ஒரு ஒருத்தர்கிட்டையும் நம்ம பேசுகிறத விட நம்ம பேசினா நமக்கு பாசிட்டிவான ஒரு வைப் கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுங்க, சரிங்க? தோல்வியை பார்த்து பயப்படாதீங்க. எப்போவுமே நமக்கு தோல்வியை பார்த்து பயப்படக்கூடாது. நாம் யாருங்கிறது முக்கியம் இல்லை.
நம்ம நம்ம மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கோங்கிறது தான் முக்கியம். சரியா? அந்த நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி நடக்கிற எந்த விஷயத்தையும் விஷயத்தையுமே நம்ம பார்க்கக்கூடாது, கேட்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஆனால் நடக்கிற விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கும், அதை ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம நம்மளை புஷ் பண்ணி நம்ம நம்மளை உன்னால் முடியும், உன்னால் முடியும், உன்னால் முடியும்னு சொல்லி புஷ் பண்ணால் ஒழிய நம்மளை சுற்றி இருக்கிறவங்க நம்மளை புஷ் பண்ண மாட்டாங்க. மற்றவங்க சொல்கிறத விட நம்ம மனசு என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. இங்கே என்ன தோணுதோ அது இங்கே நினைக்கும். இங்கே என்ன நினைக்கிறோமோ அதை செயல்படுத்துங்க. அதுதான் self motivation. சரிங்களா? இதை நம்ம நம்மளை தவிர யாராலும் பண்ண முடியாதுங்க. நம்ம நம்மளை நம்மளை புஷ் பண்ணணும் மட்டும்தான் நம்மளால் அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் போக முடியும். நம்ம நம்மளை தவிர யாராலையும் நம்மளை காப்பாற்றவே முடியாது. ஆனால் நம்மளால் முடியும்ல நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்கு, இல்லையா? ஒரு சின்ன முயற்சி எடுத்தால் போதும், வாழ்க்கையில் எங்கேயோ போயிடலாங்க. சரிங்களா? இந்த உலகத்திலே மிகச்சிறந்த நிறைய மனிதர்கள் இருந்தாங்க இல்லையா? அவங்கெல்லாம் யார் அப்படின்னு கேட்பீங்க நீங்கள். அது ஒன்றும் இல்லைங்க, Mahatma Gandhi, Nelson Mandela, Abdul Kalam, Oprah Winfrey அப்படிங்கிறவரெல்லாம் அந்த உலகத்துக்கு வந்துட்டு அவங்க வந்த உடனே வெற்றியெல்லாம் அவங்களுக்கு கிடைக்கவே இல்லை. சரியா? ஒரு ஒரு இடத்துலையும் தோல்வி தான். மகாத்மா காந்திஜி வந்து ஒரு ஒரு கட்டத்துக்கு ஒரு ஒவ்வொரு கட்டத்துலேயும் வந்து ரொம்ப அமைதியாக அகிம்சை வழியாக போராடி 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 தான் நமக்கு சுதந்திரம் கிடைச்சதே ஒழிய, நம்ம சுதந்திரத்துக்காக பாடுபட்ட எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த காலங்கள்ல இருந்தே பிரிட்டிஷ்காரங்க கிட்ட சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு எல்லாமே வந்தால் கூட காந்தி அவர்களை வந்து நம்ம திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம், அவர் வந்து சோர்ந்து போகலை. ஒவ்வொரு தடவையும் பிரிட்டிஷ்காரங்க நமக்கு ஆப்போசிஷனாக என்னெல்லாம் பண்ணினாலும் அதை எதிர்த்து அகிம்சை வழியாக அவர் அவர் வந்து சுதந்திரத்துக்காக போராடினாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் அவர்கள் நே எதிர்கொண்ட சோதனைகள் எல்லாமே கடந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு வெற்றியே கிடைச்சிச்சு. ஆனால் அவங்க அவங்கள எத்தனை பேர் கூட இருந்தால் கூட அவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ணலை அப்படின்னா அவங்க வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போயிருக்கவே மாட்டாங்க இல்லையா? நமக்கு வந்து அவங்கள பற்றி இப்போ பேசுகிற அளவுக்கு அவங்க யாருமாவுமே இருந்திருக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் அப்படி அப்படியே இடம் தெரியாமல் ஒருத்தர் போனதுக்கப்புறம் நம்ம ரொம்ப வருஷங்களுக்கெல்லாம் யோசிக்கவே மாட்டோம்ல, அந்த மாதிரி ஆயிருப்பாங்க இல்லையா? ஆனால் அவங்கள பற்றி இப்போவும் பேசுகிறோம். அதுக்கு காரணம் என்ன? அவங்க அவங்கள மோட்டிவேட் பண்ண விதம்னு ஒன்று இருக்குது. அவங்க தோல் தோல்வி அடையும் போதெல்லாம் அவங்க வந்து பயப்படவே இல்லை. அதை கண்டு அவங்க வந்து ச வருத்தப்படவும் இல்லை.
அது என்னன்னா நம்மளால முடியும், நெக்ஸ்ட்டு நம்ம அதை தான் பண்ண போகிறோம், நெக்ஸ்ட்டு நம்ம இதை தான் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க அப்துல் கலாம் சார் சொன்ன மாதிரி அவங்க கனவு மெய்ப்பட தான் வாழ்ந்தாங்க. சரிங்களா? இந்த மாதிரி நம்மளை நம்மளை செல்ஃப் மோட்டிவேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்தில் நம்ம வந்து நல்ல விஷயங்களுக்காக வேண்டி ஓட ஆரம்பிப்போம். நம்மளால் பிரித்து பார்க்க முடியும், நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத பிரித்து பார்க்க நம்மளால் முடியும். ஓகேங்களா? ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன்னாலே ஒரு பந்தம் தாங்க, தீப்பந்தம் தாங்க. தீப்பந்தம் எப்படி கொழுந்து விட்டு எரியும். ஆனால் அதில் நம்ம வந்து நிறைய சேர்ப்போம், நிறையா பந்தத்துக்கு துணி சுற்றுவோம், நெய் போடுவாங்க, அந்த மாதிரியெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த பந்தம் வந்து கொழுந்து விட்டு எரியும். அந்த கொழுந்து விட்டு எரியறதுக்கு பின்னாடி யார் இருக்கா? ஒரு மனிதர் இருக்காங்கல்ல. அந்த பந்தம் எப்படி எரியுது பாருங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுக்கு பின்னாடி இருந்த மனுஷனை நம்ம மறந்துடுவோம். ஆனால் அவரோட கிரியேட்டிவிட்டி தான் அந்த சுடர் வந்து அவ்வளவு நல்லா எரியறதுக்கு. அதே பந்தத்தை நல்லாவே பண்ணலை அப்படின்னா அது எரியாது, அது கரிஞ்சிட்டே இருக்கும். நம்ம மனசு கூட அப்படிதாங்க. நம்ம நம்மளால முடியுங்கிறத உணர்ந்து புஷ் பண்ணிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் நம்ம முன்னாடி போக முடியும். நம்ம தான் நம்ம லைஃபோட ஒரு நாயகன் இல்லை நாயகி இல்லையா? நம்ம தான் ஹீரோ ஹீரோயின். நம்ம லைஃப்க்கு நம்ம தான் ஹீரோயின், நம்ம லைஃப்க்கு நம்ம தான் ஹீரோ. சரிங்களா? இந்த ஒரு உணர்வை யாரெல்லாம் உணர முடியுதோ அவங்க எல்லாரும் வாழ்க்கையில் வே வேற லெவலுக்கு நம்ம போயிடலாம். சரியா? உங் நம்ம கனவை நம்ம மட்டும்தான், நம்ம செல்ஃப் மோட்டிவேஷனோட நம்ம கான்ஃபிடென்ட்டோட அந்த கனவு மெய்ப்படுறதுக்கு ஓடுனா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நல்ல இடத்துக்கு நம்மளால் வர முடியுங்கிறது தான் என்னோட கருத்து. இப்போது நான் மோட்டிவேஷன் அப்படிங்கிறத பற்றி நம்ம பேசிட்டோம் இவ்வளோ நேரம். இப்போ உங்களுக்கு வந்து நான் பூஸ்டப் பண்ணதுனாலையோ நான் சொல்கிற விஷயங்களாலும் இல்லை, நமக்கு பின்னாடி யார் என்ன சொன்னாலும் நமக்கான அபிப்பிராயங்கள் நமக்கான எண்ணங்கள் ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக நமக்கு மாறிட்டே இருக்கும் இல்லையா? நான் இப்போ என்னோட லைஃப்பில் நான் தான் மோட்டிவேட் பண்ணி நீ புஷ் பண்ணி உன்னால் முடியும், நீ வீடியோ ரெடி பண்ணு, நீ வீடியோ பண்ண, நீ யூடியூப்பில் பேசு, நீ உனக்காக பேசு அப்படிங்கிறத நானாக தான் புஷ் பண்ணேன். நீங்கள் எல்லாரும் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் கண்டுபிடிச்சு அதுக்காக நீங்கள் லைஃப்பில் நீங்கள் எதுக்காக இந்த பூமிக்கு வந்தீங்க, நம்ம பூமிக்கு வந்ததுக்கு ஏதாவது ஒரு சாதனை பண்ணலாம், சோதனைகள் நிறைய வருங்க, அதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து போராடி ஒரு லைஃப்பில் நல்ல ஒரு இடத்துக்கு வரணும்னா நம்ம கொஞ்சம் கஷ்டப்படணும் இல்லையா? அந்த கஷ்டப்பட்டாதான் என்ன, கொஞ்சம் ஓடுனாதான் என்ன, நம்ம லைஃபோட நம்ம லைஃபோட ஒரு ஆப்போசிஷனாக நிற்காம அந்த லைஃப் போகிற ஃப்ளோவில் நம்மளால் என்ன முடியும் அப்படிங்கிறத நம்மளை மோட்டிவேட் பண்ணிகிட்டே ஓடலாமே. ஓடி பார்க்கலாமா?
ஆ ஓடி பார்க்கும்போது தான் தெரியும், ஆஹா நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது. எனக்கு ஒரு நாள் வீடியோ போடும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு, ரெண்டாவது நாள் வீடியோ போடும்போது ஒரு மாதிரி இருந்தது, மூணாவது நாள் வீடியோ ஸ்டார்ட் பண்ணும்போது இல்லை இல்லை இன்றைக்கி வீடியோ கண்டிப்பாக போட்டுடணும், கண்டிப்பாக பண்ணணும், நம்மளால தான் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்த ஏன் எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். ஆ நமக்கு அந்த ஒரு எனர்ஜி வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்களால இல்லை, சொந்தமாகவே என்ன அவங்களால முடியும், நீ பண்ணு நீ பண்ணு அப்படிங்கிறத வந்து நான் உணர்ந்துக்கிட்டேன். நீங்களும் உணர்ந்துக்குவீங்களா? நீங்களும் உணர்ந்து உங்களை செல்ஃப் மோட்டிவேட் பண்ணி நல்லபடியாக உங்களோட நெக்ஸ்ட் லெவலுக்கு என்ன பண் பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி ஒரு கனவாக வச்சுட்டு அந்த கனவுக்காக ஓட ஆரம்பிங்க. லைஃப் வேறு மாதிரி இருக்குங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். உங்களோட பேசுனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னை சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். என்னோடய ச சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.